அனைவருக்கும் வணக்கம். Moon Exo இந்த கம்பெனி தரமான தங்கத்தை நமக்கு தந்துட்டுருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்டால் அப்ரூவ் பண்ணப்பட்ட வேர்ல்டு நம்பர் ஒன் சர்டிஃபிகேட் வாங்கின எம்எம்டிசி பேம் கோல்டு பாரை நமக்கு தந்துட்டுருக்காங்க. மினிமம் ஒன் கிராம்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த Moon Exo வெப்சைட்குள்ளேயே எல்லாமே வந்து நமக்கு ரேட் அப் அண்ட் டவுன் ஆகுது, எல்லாமே வந்து அப்டேட் ஆகுது. எம்எம்டிசி பேம்பில் இவங்க வந்து டீலராக இருக்கனால இவங்க வந்து டீலர்ஷிப் எடுத்து நமக்கு இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலியமாக வந்து நம்ம கோல்டை வந்து இன்னும் அதிக அளவுக்கு செல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, அவ்வளோதான். நமக்கு கோல்டும் கிடைக்குது, நமக்கு வந்து மாதம் மூணு பர்சன்ட் வருமானம் கிடைக்குது. ஸோ கோல்டு ரேட் என்னன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டீங்க போன வீடியோ அட்டாச் பண்ண உடனே. ஸோ இந்த வீடியோ நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. நம்ம நீங்கள் ஃபஸ்ட்டு லாகின் பண்ணி உள்ளுக்குள்ளே வாங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து இகாம் சைட் வந்து அட்டாச் ஆகிருக்கு, சரிங்களா? நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்க, இகாம் சைட்டு இது உள்ளுக்குள்ளேயே நீங்கள் லாகின் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து சில்வர். நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரி ஆகும்போது ஒன்று ஐம்பது கிராம் சில்வர் பிளான் வழியாக உள்ளே என்ட்ரி ஆகலாம். சில்வர் என்ன விலைன்னு சொல்லி இங்கே போட்டிருப்பாங்க, டோட்டலாக எவ்வளோ விலைன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து எம்எம்டிசி பேம்புன்ற வெப்சைட், கவர்மெண்ட் வெப்சைட் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் வெப்சைட் அது. அதுலேயே வந்து நமக்கு ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. அந்த ப்ரைஸ் தான் வந்து இங்கே அப்டேட் ஆகும் டெய்லி. நீங்கள் அந்த வெப்சைட்லையும் செக் பண்ணி பார்த்து இங்கே கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் கூட அது காட்டுறேன், சரிங்களா? இங்கே பாருங்க, ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா ஜிஎஸ்டி போட்டு தான் நமக்கு தராங்க. எல்லாமே வித் ஜிஎஸ்டி பில்லோட நமக்கு வந்து தருவாங்க, சரிங்களா? இங்கே மூணு எக்ஸோ ப்ரிபெய்ட் கார்டு வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா எக்ஸஸ் நம்ம பேமெண்ட் பண்ணோம், அவ்வளோதான். ஐம்பது கிராம் சில்வர் காயின் தராங்க. இதுக்கு எதுக்கு மூணு எக்ஸோ கார்டு தராங்க அப்படின்னா ஃபியூச்சரில் விட்ரால் இஷ்யூ வந்து வராமல் இருக்கிறதுக்காக. ஸோ நமக்கு வந்து வாலெட் அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேவா? அதுக்கு ஏடிஎம் கார்டு நமக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் டைப் பண்ணியிருக்காங்க. மூணு எக்ஸோ கார்டு வந்து ஏடிஎம் கார்டு, அது மூணு எக்ஸோ நேம் கம்பெனி பேரே வந்து வரும் உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் அந்த வாலெட் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. அதில் வந்து நீங்கள் விட்ரால் எடுத்துக்கலாம், ஓகேவா? ஏடிஎம் கார்டு வழியாக நீங்கள் விட்ரா எடுத்துக்கலாம். அதுக்காக தான் வந்து இப்போ இப்போ வந்து ஸ்டார்ட் அப்லேருந்து அது பண்ணிடுறாங்க இந்த கம்பெனி. எல்லாமே லீகலாக பர்ஃபெக்டாக மக்கள் பண்ணி கொடுக்கணும், மக்கள் பாதுகாப்பாக பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த ஃபுல் பேமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பேமெண்ட் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பிளானுக்குள்ளே வந்துடுவீங்க. ஸோ இந்த என்ன அமௌண்ட் கட்டுறமோ, இப்போ ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கட்டுறீங்கன்னா இதில் வந்து மூணு சதவீதம் மாதத்துக்கு கிடைக்கும், ஓகே? இது வந்து செல்ஃப் இன்கம் மட்டும்தான், ஓகே? செல்ஃப் இன்கம் மாதத்துக்கு மூணு பர்சன்டேஜ் ஆறு மாதம் வரைக்கும் கிடைக்கும், சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிள் நம்ம கால்குலேட் போட்டு காட்டுறோம் பாருங்கள். ஸோ இப்போ வந்து வெள்ளி ஐம்பது கிராம் ரேட் வந்து ஐம்பது கிராம் வெள்ளி கொடுத்து உங்களுக்கு வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கொடுத்து வாங்குறீங்களா? ஸோ வந்து பர்சன்டேஜ் த்ரீ போட்டிங்க அப்படின்னா இரநூத்தி ஏழு ரூபா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இது வந்து செல்ஃப் இன்கம். நம்ம வந்து பொருளை கொடுத்துட்றாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொருளை சேல் பண்ணி கிடைக்கக்கூடிய லாபத்துலேருந்து நமக்கு வந்து அந்த இதை வந்து பிரித்து தராங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ இரநூத்தி ஏழு ரூபா வந்து மாதம் மாதம் கிடைக்கும். ஆக ஆறு மாதத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா. ஸோ நமக்கு பணம் கட்டின உடனே நிறைய கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நமக்கு இப்போ பொருள் எப்போ வரும்னு சொல்லி பக்கு பக்குன்னு இருக்கும். இவங்க வந்து கையில் காசு கொடுத்தீங்கன்னா கையில் வந்து நீங்கள் சில்வர் காயினை வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ இது வந்து சில்வர் பிளானுக்கு உண்டான பிளானுங்க இது, ஓகேவா? ஸோ நீங்கள் தனிநபராகவே ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா ஆறு மாதத்துக்கு சம்பாதிக்க முடியும். மாதம் மாதம் இரநூத்தி ஏழு ரூபா. இதே நீங்கள் ஒரு டேரக்ட் ரெஃபரல் கொடுக்குறீங்க, அவங்களும் வந்து இதே இதை சம்பாதிப்பாங்க இல்லையா? அது வந்து உங்களுக்கு வரும், ஓகேவா? ஒரு டேரக்ட் ரெஃபரல் பண்ணாவே இரநூத்தி ஏழு ரூபா அவங்களுக்கும் கிடைக்கும், மாதம் மாதம் உங்களுக்கும் கிடைக்கும். எப்படி சூப்பராக இருக்குல்ல? அதாவது ஒரு பத்து டேரக்ட் ரெஃபரல் கொடுக்குறீங்க, ஓகேவா? பத்து டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா இரநூத்தி ஏழு ரூபா அவங்களும் சம்பாதிப்பாங்க மாதம் மாதம். அப்போ பத்துனா ரெண்டாயிரத்தி எழுபது ரூபா வந்து உங்களுக்கு மாதம் மாதம் ஆறு மாதத்துக்கு கிடைக்கும். அப்போ ஆறு மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சுங்க?
பன்னெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா. ஓகேவா? இதுதான் ரியல் பிஸ்னஸுங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தில் வந்து நமக்கு பகிர்ந்து தராங்க. இது வந்து ஒன்லி நம்ம செல்ஃப் இன்கமும் டேரக்ட் ரெஃபர் பண்ணால் எவ்வளோ இன்கம் கிடைக்கும் தான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? நமக்கு செல்ஃப் இன்கம் எவ்வளோ அதே தான் டேரக்ட் ரெஃபர் பண்ணாலும் அதே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதே இன்கம் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த கான்செப்ட் நான் எடுத்ததுக்கு முக்கிய காரணமே இதில் மக்கள் சேஃப்டியாக பயணிக்கலாம். ஸோ நிறைய கம்பெனிகள் நம்ம பார்த்தாச்சு. ஓகேவா? ஒன்று வந்து மூணு மாதம் நாலு மாதம் ரன் ஆகுது, நம்ம போட்ட பணமே வருமா வருமான்னு சொல்லி பக்கு பக்குன்னு உட்காந்துருக்கோம். ஆனால் இதில் அந்த பயமே பட தேவையில்ல. தைரியமாக வந்து நீங்கள் இந்த சில்வர் காயின் கோல்டு காயின் வாங்கிட்டு அக்கம் பக்கம் கூட டீம் எடுக்கலாம். அந்த சில்வர் காயினை காட்டுங்க. ஓகேவா? இது M M T C world number one quality. ஓகேவா? ட்ரிபிள் நைன் பாயிண்ட் நைனுங்க. சில்வரும் சரி கோல்டும் சரி. ஸோ கோல்டு பிளானும் காட்டுறேன் பாருங்க. ஸோ உள்ளுக்குள்ளே நிறைய முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராமும் பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்க. இப்போ வந்து இதெல்லாம் கிடையாது, அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்லி போட்டாங்க. இது கிடையாது. இது வந்து எப்போ தராங்க அப்படின்னா கம்பெனி வந்து இப்போ நிலையாக ஒரு பிளானை வகுத்துட்டாங்க. ஓகேவா? முதல்ல வந்து செல்ஃப் இன்கம் கூட கிடையாது கம்பெனியில். இப்போ தான் வந்து அதை சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் செல்ஃப் இன்கம் எதிர்பார்க்குறாங்க, உங்களால் எவ்வளோ தர முடியும்னு பாருங்க. பொருளையும் கொடுத்து மக்கள் சேஃப்டியாக இந்த மாதம் மாதம் இன்கம் தரேன் செல்ஃப் இன்கம் சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ மக்கள் அக்கம் பக்கம்லாம் வந்து வந்து கோல்டெல்லாம் வாங்கிட்டு போக சொல்லுங்க. அது மூலியமாக கோல்டு செல்வம் பெருகும் உங்கள் வீட்டில், அதன் மூலியமாக உங்கள் வருமானமும் பெருகும். தங்கம் வெள்ளி வந்துச்சுனாவே நமக்கு லட்சுமி கடாட்சம் வீடு இல்லைங்களா? அதனால் வந்து பாதுகாப்பாக பயணிக்கலாம். இந்த கம்பெனி ஜாயின் பண்ணால் இன்கம் கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஃபோர்ட் போட போட அதிகமாக இன்கம் சம்பாதிக்கலாம். ஒரு வருஷம் கழிச்சு இந்த மூணு எக்ஸோல நீங்கள் லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கலாம். ஓகே, அந்த மாதிரி பிளான்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த பிளான் பாருங்க. இப்போ வந்து சில்வர் பிளான் பற்றி பார்த்தோம். இப்போ gold plan. So one gram gold நான் வந்து இந்த பிளானை தான் இப்போ இப்போ கூட வீடியோ போட்டிருப்பேன் லேட்டஸ்ட்டாக. ஓகேவா? நான் கோல்டுலாம் போய் பத்து கிராம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ வேலூர் சைடில் உள்ளவங்க நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். கம்பெனி வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லு உங்கள் வெப்சைட்டில் அட்டாச் பண்ணி விட்ருவாங்க. நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் கேஒய்சி போகணும். இதில் வரவங்க எல்லாமே கேஒய்சி பண்ணிருங்க. ஆதார் கார்டு பேன் கார்டு முக்கியம். அந்த இமேஜ் அட்டாச் பண்ணணும். கரெக்டான டீட்டெயில் கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இப்போ கோல்டு பிளான் பாருங்க, என்ன பர்ச்சேஸ் அமௌண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதாவது கோல்டு ரேட் வந்து அப் அண்ட் ஆகிட்டே இருக்கும் டெய்லி. அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு ரேட் வந்து இந்த டோட்டல் அமௌண்ட் சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட்லேருந்து மூணு சதவீதம் உங்களுக்கு தராங்க. ஸோ நல்ல விஷயம் தானே. ஸோ நான் இதுக்கு முன்னாடி நிறைய கம்பெனியில் பண்ணியிருப்போம். கோல்டு ரேட்லேருந்து தான் நமக்கு வந்து தருவாங்க. ஆனால் இதில் வந்து என்ன அமௌண்ட் ஃபுல்லாக நீங்கள் கட்டுறீங்களோ அதில் வந்து மாதம் மூணு பர்சன்டேஜ் வந்து நமக்கு தராங்க. ஓகேவா? இப்போ ஆய தொள்ளாயிரத்தி அதாவது ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா நீங்கள் கட்டுறீங்க, உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டும் கையில் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து மூணு எக்ஸோ கார்டு வந்து இந்த கார்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக வரும். எப்போ வரும் அப்படின்னா கம்பெனிக்குள்ளே இப்போ தான் கம்பெனி ஸ்டார்ட் அப். ஓகேவா? கம்பெனி ஒரு ஐநூறு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாம் ஐநூறு கேஒய்சி பண்ணிட்டாங்க எல்லாரும் அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அது பேங்க் ரோலு. ஒரு ஐநூறு பேர் வந்தால் தான் நம்ம வந்து அது பேங்க் அக்கௌண்ட் வாலெட் அக்கௌண்ட்லாம் ஏற்படுத்தி கொடுக்க முடியும்னு சொல்லி சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்லேருந்தே வந்து நம்ம ஐநூறு பேர் வர வரைக்கும் அதுக்கு தான் வந்து நம்ம கார்டு வந்து வீட்டுக்கு வரும். எல்லாமே பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ கோல்டு ரேட் பாருங்கள், எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. இது வந்து ஜிஎஸ்டியோட சேர்த்து பில்லு வரும் உங்களுக்கு, சரிங்களா? எல்லாம் ப்ராப்பராக லீகலாக ஒயிட்டில் தான் பண்ணுறாங்க. ஓகே, பிளாக்லாம் பண்ணுற மற்ற கம்பெனி மாதிரி நம்ம தராமல் ஜிஎஸ்டி பில் தராமல் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டடாக சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கோல்டு காயின், ஓகேவா, அவங்களோட எம்எம்டிசி பேங்க் கோல்டு காயினே வந்து நமக்கு வந்து தந்துட்டு இருக்காங்க. ஓகேவா?
பார்த்துக்கோங்க, ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. ஸோ இதுதாங்க மக்களுக்கு பாதுகாப்பு. மற்ற கம்பெனிலாம் நம்ம போய் ஜாயின் பண்ணவே தேவையில்லைங்க. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கம்பெனி நமக்கு இனிமேல் நம்ம எடுக்க மாட்டோம், சரிங்களா? ஏன்னா வந்து நிறைய கான்செப்ட் பார்த்தாச்சு. நிறைய பேர் வந்து நம்ம கம்பெனிக்காக தான் கொள்ளடிச்சிட்டு போகிறானே தவிர மக்கள் சம்பாதிக்க முடியல. மக்களுக்கு நான் தரமான ப்ராடக்ட்ஸ் கொடுக்கக்கூடிய கம்பெனியாக பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த மூணு எக்ஸோக்கு வாங்க. நீங்கள் எனக்கு கீழே கூட ஜாயின் பண்ணாதீங்க, ஓகேவா? ஏன்னா வந்து இவன் இப்படி பேசலாம், எனக்கு கூட ஜாயின் பண்ணாதீங்க. கம்பெனிக்கு போங்க, விசாரிங்க, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து மக்கள் பாதுகாப்பு முக்கியம். ஏன்னா வந்து இங்கே என்னாலையும் மக்கள் இழந்தாங்கன்னா என்னால் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா பணம் எல்லாமே கம்பெனிக்கு போகுது இல்லையா? மற்ற நிறைய கம்பெனி பண்ணியிருக்கோம், லாஸஸ் தான் சம்பாதிச்சிருக்கோம் நிறையா. எதனால்? மக்களுக்கு தரமாக ப்ராடக்ட்ஸ் தரல. இப்போ நீங்கள் இந்த கம்பெனிக்குள்ளே வரும்போது எந்த வித நஷ்டமே பட ஏற்பட மாட்டாது, ஓகே? ஏன்னா வந்து கோல்டு வாங்கிறீங்க கையோட, நீங்கள் வரீங்க கையோட கோல்டு வாங்கிட்டு போங்க. ஸோ நிறைய ஃபெசிலிட்டி கேட்டிருக்கோம் கம்பெனிக்கிட்ட. ஸோ கேஷ் ஆன் டெலிவரிலாம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். அப்போ ஆரம்பத்தில் பண்ண முடியாது, நம்ம வந்து போக போக பண்ணலாம். ஸோ இப்போ இப்போதைக்கு வந்து லீடர்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது நிறைய மெம்பர்ஸ் வந்து வாங்கிட்டு போய் உங்கள் ஊர்களில் வச்சுக்கோங்க. நம்ம நிறைய இன்கம் ஃபெசிலிட்டி வச்சுருக்கோம், அதெல்லாம் வந்து நீங்கள் செயல்படுத்துங்க. ஃப்ரான்ச்சைஸ் இன்கம்லாம் இருக்குது. ஒரு ஒன் லேக் ஒன் லேக் கொடுத்து கூட நீங்கள் போய் ஒரு நானாக பார்த்தீங்கன்னா ஒன் லேக் கொடுத்து ஒரு பத்து காயின் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போது நான் என்னோட ஏரியாவில் உள்ள மக்களுக்கு நான் வந்து கொடுத்துடுவேன், சரிங்களா? என்கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ கம்பெனி ஜிஎஸ்டி பில் அனுப்பிடுவாங்க, சரிங்களா? அது ஒரு சப்போர்ட். நம்ம மக்களுக்கும் வந்து லாங்கில் போய் ட்ராவல் பண்ணி நம்ம வாங்கிட்டு வரணுமா? இப்போ லேடிஸ்லாம் இருப்பாங்க, அவங்களாம் வந்து ட்ராவல் பண்ணி போக முடியாதும்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க ஊர் அவங்க ஊரில் அவங்கவுங்க ஒவ்வொரு நபர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கவுங்க கிட்ட வாங்கிக்கலாம், சரிங்களா? பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நாங்களும் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம ஏரியா சைடு பண்ணிகிட்டு இருக்கோம், அதை பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ ஒன் கிராம் கோல்டில் என்ட்ரி ஆகலாம், அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் சில்வரில் என்ட்ரி ஆகலாம், ஓகேவா? நாம வந்து கோல்டு தாங்க, ஓகேவா? கோல்டு தான் எப்பயுமே. ஏன்னா கோல்டு தான் வந்து நமக்கு ரொம்ப லட்சுமி கடாட்சம்னு சொல்லி சொல்லுவாங்க. கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே நல்லது தான், ஓகேவா? நமக்கு பிடிச்சது கோல்டு தான். ஆனால் சில்வர் பிளானும் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ஐம்பது கிராம் சில்வர் வச்சு நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? இதில் கம்மியாக ரேட்டு வருதுன்னு சொல்லி அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது, ஓகேவா? இங்கே கோல்டு பிளானில் கூட இஎம்ஐ கிளிக் பண்ணிக்கலாம். ரெண்டுலையுமே இஎம்ஐ வந்து ரெண்டாயிரம் ரூபா இனிஷியல் பேமெண்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபா கட்டணும். அதுக்கப்புறம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வந்து கட்டணும். லாஸ்ட் மந்த்து எட்நூற்றி நாற்பது ரூபா. அதாவது லாஸ்ட் மந்த்து மட்டும் கோல்டு ரேட் வந்து அப் அண்ட் டவுன் ஆக தகுந்தாப்புல எவ்வளோ போகுதோ, நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது எவ்வளோ அந்த கோல்டு ரேட் அதிகமாச்சுன்னா நீங்கள் அதிகமாக கட்டுவீங்க, கம்மியாச்சுன்னா கம்மியாக கட்டுவீங்க. அதான் லாஸ்ட் மந்த் மட்டும், சரிங்களா? அது மட்டும் சொல்லிட்டாங்க. நீங்கள் கட்டி முடிக்கும் போது தான் கோல்டு வரும், ஓகேவா? இஎம்ஐ ஆப்ஷன் கூட இருக்குது. ஆனால் வந்து இஎம்ஐ ஃபுல்லாக கட்டி முடிச்சா மட்டும் தான், இந்த ஃபுல் பேமெண்ட்டை கட்டி முடிச்சா மட்டும் தான் உங்களுக்கு வந்து கோல்டு வந்து கையில் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் இப்போ கூட வந்து கோல்டை வந்து ஃபுல் பேமெண்ட் கட்டினா தான் கோல்டு தராங்க இல்லையா? அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன்லையும் நீங்கள் வந்து ஃபுல் பேமெண்ட்டை கோல்டு கட்டினா தான், ஃபுல் பேமெண்ட்டை கட்டிட்டா தான் உங்களுக்கு வந்து கோல்டு காயின் தருவாங்க. ஸோ ஃபஸ்ட் எல்லாமே சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதுக்குள்ளேயே வந்து ரேட்டு போட்டாங்க, நீங்கள் இதுக்குள்ளே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்ல கம்பெனி, நல்லா சம்பாதிக்கலாம். நம்ம இத்தனை நாளாக வந்து பண்ண கம்பெனிலாம் வேறு, இந்த கம்பெனியில் பாதுகாப்பு அடங்கியிருக்கு மக்களுக்கு, சரிங்களா? இது இது மட்டும் நான் செல்ஃப் இன்கம் மட்டும் தான் சொன்னேன். செல்ஃப் இன்கமும் மூணு பர்சன்ட், டேரக்ட் ரெஃபரல் இன்கம் மூணு பர்சன்ட், ஓகேவா? அதிகமாக நீங்கள் டீம் எடுக்கலாம் அதில். ஏன்னா அக்கம் பக்கம் கூட கோல்டு காயின் வாங்கி தரீங்க, யாரும் லாஸ் ஆக போகிறது கிடையாது, யாரும் நம்மளை கேள்வி கேட்க போகிறது கிடையாது, ஓகேவா? இந்த கார்டு சார்ஜ் நமக்காக தான் சொல் போட்டிருக்காங்க, ஓகேவா? அந்த ஆயிரத்தி நூற்றி ரூபா கட்டினா நம்ம வாலெட் ஒன்று வரும், ஓகேவா? ஆன்லைன் வாலெட் அக்கௌண்ட் ஒன்று வரும், அப்புறம் மூணு எக்ஸோ ப்ரிப்பேட் கார்டு வரும், ஏடிஎம் கார்டு.
நமக்கு நல்லதுக்கு தான். நிறைய கம்பெனியில் நம்ம வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட் அவங்க அக்கௌண்ட் சென்ட் பண்ணும்போது அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் ஆகுது. ஓகேவா? இந்த வாலெட் அக்கௌண்ட்டில் அவங்க சென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஏடிஎம்ல எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து சேஃப்டியாக தான் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுவும் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துட்டோம். எதுக்காக சார் இந்த சார்ஜ் தான் கலெக்ட் பண்ணுறீங்க, இது வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக? அதுவும் வந்து இப்போ ஒவ்வொரு ஐடிக்கும், அதாவது ஒரு ஐடி போட்டு வந்தால் பிரச்சனை தெரியாது. இப்போ நம்ம எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம் இதுக்குள்ளே. அதாவது நம்ம ஒரு ஐடி போடுறோம், ஸோ நம்ம உள்ளுக்குள்ள பல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்ன பர்ச்சேஸ் பண்ணாலுமே ஃபுல் பேமெண்ட் கட்ட சொல்கிறாங்க. அது ஏன்னு சொல்லி நம்ம கேட்டோம். ஸோ அது சாஃப்ட்வேர் டிசைன் பண்ண வருது அப்படி தான். கோல்டு வேணால் கோல்டு நம்ம கோல்டு ரேட்டு கூட நாங்கள் தரோம். ஆனால் ஐடி வந்து போடணுன்னாவே நீங்கள் ஃபுல்லாக வந்து கட்டி ஆகணும். நம்ம வந்து அப்போ தான் வந்து நம்ம ஆட்டோஃபில் இன்கம், டேரக்ட் இன்கம், இருபத்தஞ்சு லெவல் இன்கம்லாம் வந்து பிளான் பண்ணி இதுக்கு தான் வச்சிருக்கோம். மறுபடியும் உள்ளுக்குள்ளே வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சேஞ்சஸ் ஆகும், ஃபுல்லாக டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இங்கே டோட்டல் அமௌண்ட் என்ன போட்டிருக்கோ அதை மட்டும் நம்ம கட்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதாங்க. ஓகே, நம்ம நம்ம டீமில் வரவங்களுக்கு இந்த மாதிரி இமேஜ்லாம் கிரியேட் பண்ணி தரோம். நீங்கள் டீம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அக்கம் பக்கம் கூட நீங்கள் டீம் எடுக்கலாம், தைரியமாக பயப்பட தேவையில்ல. ஸோ கம்பெனியோட ஆட்டோஃபில் இன்கம், ஓகேவா? கம்பெனி வந்து நமக்கு குளோபலாக, அதாவது எத்தனை பேர் ஜாயின் பண்ணாலும் சரி கம்பெனியில் நமக்கு சீனியாரிட்டி வைஸில் நம்ம அதுக்கு தான் ஜாயின் பண்ண சொல்கிறது. முதல்ல நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா கம்பெனிக்குள்ள நிறைய பேர் வரும்போது நீங்கள் தான் சீனியாரிட்டி, உங்களுக்கு கீழே தான் எல்லாமே வருவாங்க. ஸோ த்ரீ இன்ட்டு த்ரீ மேட்ரிக்ஸில் நமக்கு வந்து இன்கம் ஆட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். இந்த இந்த பணத்தை நம்ம எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதனால் அப்படின்னா இது கம்பெனியாக பார்த்து தர இன்கம். இதில் வந்து நீங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ணதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கம்பெனி தரக்கூடிய இன்கமை இப்போ அஞ்சாவது லெவலில் நீங்கள் மொத்தமாக சேர்த்து ஐம்பது ஏழாயிரம் ரூபா வந்திருக்கும். ஸோ அந்த பணத்தை வச்சு நீங்கள் சில்வர் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு பைசா கூட கட்ட தேவையில்ல. வந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து சில்வரை வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆறாவது லெவலில் இந்த பணம் வருதா, இது வந்து நூறு கிராம் சில்வரை நீங்கள் பை பண்ணிக்கோங்க. சில்வருக்கு உங்களுக்கு ப்ராடக்டாகவே வந்துடுது. அது மூலிமா அந்த அதுக்கும் செல்ஃப் ஆர்ஓஐ வந்து மூணு பர்சன்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நாங்கள் பெனிஃபிட்டாக தான் பண்ணி தந்திருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏழாவது லெவலில் ரெண்டு கிராம் கோல்டு காயின், ஓகேவா? எட்டாவது லெவலில், ஒன்பதாவது லெவலில், பத்தாவது லெவலில் மூணு கிராம், அதான் அஞ்சு கிராம் கோல்டு காயின் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண சொல்கிறாங்க. ஓகேவா? நமக்கு பெனிஃபிட் தாங்க. எப்படி பார்த்தாலும் அவங்க பணமாக தந்தாலும் சரி, கோல்டாக தந்தாலும் சரி, நமக்கு பெனிஃபிட் தானே. சில்வராக தந்தால் கூட நமக்கு பெனிஃபிட் தான். ஓகேவா? ஸோ அட்டகாசமான ஒரு இன்கம். நம்ம இந்த கம்பெனியில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நம்ம பின்னாடி வர மக்களுக்கும் பாதிப்பு இருக்காது. அதை நான் தெளிவாக பதிவிட்டுக்கிறேன். மொத்தம் மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது ரூபா. இதில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போதெல்லாம் மோடி மோடி நம்ம ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும் மூணு பர்சன்டேஜ். ஸோ நமக்கு அட்டகாசமாக இந்த பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டேரக்ட் லெவல் இன்கம். ஸோ நம்ம வந்து டேரக்ட் ரெஃபரல் கொடுக்குறோம், அதுக்கும் மூணு பர்சன்ட் கிடைக்குது. ஓகேவா? நம்ம டேரக்ட் ரெஃபரல் எல்லாமே லெவல் ஒன்றில் வருவாங்க. ஸோ லெவல் ஒன்லையும் பாருங்க, மூணு பேர் வந்தாங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா, ஒரு ஆளுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா லெவல் இன்கம் கிடைக்குது. ஸோ டேரக்ட் ரெஃபரலுக்கும் செல்ஃபாக வந்து ஆர்ஓஐ நமக்கு தந்துடுறாங்க மூணு பர்சன்டேஜ். ஓகேவா? நமக்கு வந்து லெவல் ஒன்லையும் இங்கே பார்த்துக்கோங்க, டேரக்ட் ரெஃபர்லையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா. ஓகேவா? நம்ம எத்தனை டேரக்ட் ரெஃபர்லாம் கொடுக்கலாம், எழுபத்தஞ்சு ரூபா ஒவ்வொரு சேலுக்கும் நமக்கு லெவல் இன்கமாக கிடைச்சிட்டு இருக்கும். ஆர்ஓஐ செல்ஃப் ஆர்ஓயும் மாதம் மாதம் நம்ம வந்து அவங்க எவ்வளோ வாங்கினாங்களோ அதே நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி ரெண்டாவது லெவலில் வந்து three two three into three மேட்ரிக்ஸில் போட்டிருக்காங்க. ஓகேவா?
ஈஸியாக வந்து ரெண்டாவது லெவலில் அறுபத்தஞ்சு ரூபா, மூணாவது லெவலில் அறுபத்தஞ்சு ரூபா. ஸோ நாலாவது லெவலில் அஞ்சாவது லெவல்லையும் ஆளுங்க வந்தாங்கன்னா அறுபத் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு, ஆறாவது லெவல் ஏழாவது லெவலில் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஒவ்வொரு சேல் நடக்கும்போதும் ஓகேவா. எட்டாவது லெவல் ஒன்பதாவது லெவலில் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு, பத்தாவது லெவலில் இருபத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மொத்தமாக கால்குலேட் பண்ணும்போது இந்த த்ரீ இன்ட்டு த்ரீ மேட்ரிக்ஸில் நம்ம டீம் ஃபார்ம் பண்ணால் கூட இத்தனை இத்தனை சேல் நடக்கும்போது கம்பெனிக்குள்ளே ஓகேவா நமக்கு இருபத்தஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா நமக்கு வந்து கிரெடிட் ஆயிருக்கும். இதே வந்து நமக்கு மறுபடியும் ஆட்டோஃபில் கிடைக்குது, மறுபடியும் வந்து அந்த ஐடி த்ரீ ஆர்ஓஐ கிடைக்குது, மறுபடியும் மறுபடியும் நமக்கு கீழே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம டவுன்லைனும் பர்ச்சேஸ் பண்ணும்போது அது வந்து ஜென்ரேட் ஆகிட்டே இருக்க போகுதுங்க. ஸோ எக்கச்சக்கமாக நம்ம சம்பாதிக்க போகிறோம் ஆஃப்டர் ஒன் இயருக்கு அப்புறமா. இப்போயே நம்ம ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஆட்டோஃபில் இன்கம் எல்லாமே எலிஜிபிள் ஆக முடியும், சரிங்களா? நீங்கள் ரெண்டாயிரரூவா கட்டி கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோல்டு கூட வந்து எப்போ வந்து வாங்குறீங்கன்னு சொல்லி அதை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க, சரியா? ஆனால் நான் சொல்கிற சஜஷன் என்ன அப்படின்னா ரெண்டாயிரரூவா இப்போயே கட்டி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ வேணால் ஃப்ரீ டைமில் வந்து வாங்கிட்டு போங்க கோல்டை, அது உங்கள் இஷ்டம், சரிங்களா? ஸோ பஸ்ஸில் ஏறி உட்காந்திங்கன்னா வந்துட போவீங்க, அவ்வளோதாங்க. ஒரு நாள் நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்க கோல்டு வாங்குறதுக்கு, அவ்வளோதான், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஒன் கிராம் கோல்டு வாங்குறதுக்கு அவ்வளோ தூரம் வருமா சார்? திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா திருச்சியில் நம்ம சப்ளை பண்ண சொல்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம சைடில் சேலத்தில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ சென்னை மக்கள் இதெல்லாம் வேலூர் வந்து வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ நம்ம வந்து வேலூரில் ஒரு பத்து பத்து காயினாக ஸ்டாக் வச்சுட்டு இருக்கோம். ஸோ நம்ம நிறைய லீடர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு, முன் வந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்து அந்தந்த ஊருக்குள்ளே சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருமே ஈஸியாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த உண்மையான கான்செப்ட்க்கு எல்லாமே கை கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஸோ நம்ம கை கொடுக்குறோம் இந்த கம்பெனிக்கு, நம்மளும் வந்து அது மூலியமாக சம்பாதிக்கிறோம். நம்ம இதில் எந்த எதுவுமே நம்ம இழக்க தேவையில்லை, நம்ம லாபத்தை மட்டுமே தான் சம்பாதிக்க போகிறோம். இதுதான் ரியல் கான்செப்ட், ஓகேவா? ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.